காஞ்சிபுரத்தில் கத்தோலிக்க சபை மீது நடவடிக்கை எடுக்க கோரி கிறிஸ்தவர்கள் கலெக்டரை முற்றுகையிட்டு பெரிய அளவில் வாக்குவாதம் நடத்தியிருக்காங்க. காஞ்சிபுரத்துக்குள்ள இருக்கக்கூடிய உத்திரமேரூர், அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ராவத்தநல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல வந்து ஒரு கத்தோலிக்க சபையை சார்ந்த ஒரு சர்ச் இருக்கு. அங்க வந்து ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க ஒரு நூறு குடும்பங்கள் இதை பின்பற்றி வராங்க, இந்த க இந்த கத்தோலிக்க சபை
இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி மதம் மாற்றப்பட்டவர்கள்.
அவர்கள்.
ஆ ம்
அப்ப இவங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அங்க ஒரு ஏதோ வழிபாட்டுல பிரச்சனைன்றாங்க. என்ன பிரச்சனை அப்படின்றது தெரியல. ஏதோ ஒரு பிரச்சனை வருதுல காரணத்தை காட்டி கத்தோலிக்க சபையை வந்து அங்க வழிபாடுகளை நிறுத்தி விடுகிறார்கள். இவங்களை ஒதுக்கி வச்சிடுறாங்க. லிட்ரலாக சொல்லணும்னா ஒதுக்கி வச்சுட்டாங்க அந்த கிராம மக்களை. ஸோ பல முறை போய் இவங்க சபையினரில் இருக்கக்கூடிய அந்த மேலே அந்த ஆயர்கள், பேராயர்கள் இவங்கள்ட்டெல்லாம் போய் முறையிட்டும் கூட எந்த நடவடிக்கையும் அவங்க எடுக்கல. இதுக்கு ஒரு தீர்வு இல்லாமல் இருந்திருக்கு. பின்னாடி வழக்கும் திறந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகும் இதற்கு ஒரு நடவடிக்கை இல்லை. அதனால இப்போ இவங்களுடைய திருமணங்கள் மற்றும் பிறப்பு இறப்பு இதெல்லாம் அதுக்கான விஷயங்களை நடத்துவதற்கு இவங்களுக்கு வசதி இல்லாமல் அவங்க சிரமப்பட்டிருக்காங்க. அதற்கு பிறகுதான் இப்போ வந்து கலெக்டரிடம் போய் இப்போ வந்து மனு கொடுத்து முற்றுகையிட்டு பேசியிருக்கிறார்கள். அதுக்கு உடனே கலெக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, நான் வந்து காஞ்சிபுரம் சப் இன்ஸ்பெக்டர் மூலமாக அந்த சபையை சார்ந்தவர்களிடம் பேசிட்டு உங்களுக்கு நான் முடிவு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இவர்கள் கலைந்து சென்றிருக்கிறார்கள்.
நல்லா கவனிக்கணும். இப்ப இவர்களை வந்து ஊர்ல இருந்து விலக்கி வைத்திருக்கிறார்கள்.
ஆமா, விலகி வைத்திருக்கிறது.
அதாவது சர்ச்சு இவர்களை விலக்கி வைத்திருக்கிறது.
ஆமா ஆமா,
சுருக்கமா சொல்ல போனா சர்ச்சு விலக்கி வைத்திருக்கிறது. ஆனா கலெக்டர் உடனே என்ன சொல்றாரு, நான் லோக்கல் இன்ஸ்பெக்டர்கிட்ட எல்லாம் பேசி கலந்து உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படிங்கிறார். இதே நேரத்துல ஏதாவது ஒரு ஊர்ல வேற ஏதாவது ஒரு காரணத்திற்காக ஊர்ல இருந்து வேற ஒரு ஆளை விலக்கி வச்சா, ஒரு ஹிந்துவாக இருந்தால் உடனடியாக வந்து இவர் வந்து கலெக்டர் எல்லாரும் அந்த இடத்துல அப்படியே ஆஜரா அந்த பிரச்சனையை தீர்க்க வந்து விடுவார்கள். கிறிஸ்தவ இடம்னு வந்த உடனே அவங்களுக்கு வந்து அப்பதான் inspector, sub inspector, constable, station writer இவங்கெல்லாம் ஞாபகத்துக்கு வருவாங்க. அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கிறிஸ்தவ சபை என்று வந்தால் அதற்கு மீது நடவடிக்கை எடுப்பதற்கு எந்த அரசாங்கமும் தயங்குகிறது. First point. ரெண்டாவது, ஏன் அந்த சர்ச்சை இதுவரை நீங்க சீல் வைக்கல? எவனாவது ஒருத்தன் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணா உடனே கோயிலை போய் சீல் வைக்கிறீங்க, ஜாதிய பிரச்சனைங்கிறிய, ரெண்டு கோஷ்டிக்குள்ள தகராறு அதனால சீல் வைக்கிறோங்கிறீங்க, அரசாங்கம் உடனே அதை ஏற்றெடுக்கும்னு சொல்றீங்க. ஏன் இப்போ கிறிஸ்தவ விஷயங்கள் வரும்போது ஏன் அந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறது இல்லை? சீல் வைக்கணும்ல நியாயத்துக்கு, ஏன் வைக்கல?
கண்டிப்பா.
சரி, இப்போ அந்த சர்ச்சை ப்ராப்பர்ட்டி இதை தான் நம்ம கவனிக்கணும். இப்போ கத்தோலிக்க சர்ச்சோட சொத்து என்று வந்தால் அந்த சர்ச்சு வந்து போப்பாண்டவருக்குள்ள அந்த வேட்டிக்கனுக்கு சொந்தமாயிடுறது. இப்போ ப்ராப்பர்ட்டி ஓனர் யாரு?
போப்பு.
எந்த நாட்டுக்காரரு? இன்னொரு நாட்டுக்காரர் அதுக்குள்ள ஓனர் ஆயிடுவார். அப்போ ஒரு இந்தியன் கன்வெர்ட் ஆனா அவன் கன்வெர்ட் ஆனவங்க வந்து ஒரு சொத்தை கொடுத்தோம்னா அதுக்கு வந்து வெளிநாட்டுக்காரன் ஓனர். நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனா இந்த நாட்டுல இந்த நாக்கில் நரம்பில்லாம பேசுற இந்த அரசியல்வாதிகளும் கோயில் சொத்துக்களை பத்தி வியாக்கியானம் பேசக்கூடிய பல ஜட்ஜுகளும் பேசுவாங்க. அப்பப்ப இந்த கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட்ல எழுதாட்டா கூட அப்பப்ப அப்பப்ப அவங்க அந்த கமெண்ட் எல்லாம் அடிப்பாங்க. அது பேப்பர்ல பேர் வரத்துக்குங்கிறதுக்கு அந்த கமெண்ட் அடிக்கிறாங்களான்னு நமக்கு தெரியாது. கோவில் சொத்துக்கள் எல்லாம் மக்கள் பயன்பாட்டிற்காகத்தானே இருக்கிறது. அது எந்த பயன்பாட்டுக்காக இருக்கிறதுன்னு பயன்பாட்டுக்கு கொடுத்தவன் எழுதி வச்சிருக்கான். நம்ம நாட்டில் இப்போ வந்து எங்கேயாவது நாட்டுக்குள்ள எக்கானமி மோசமாயிருந்தா கோவில் தங்கத்தை விட்டு செலவு வித்து செலவு செய்ய வேண்டியதானே. கோவில் சொத்தெல்லாம் அந்த காலத்தில் ராஜாக்கள் மக்கள் பணத்தை தானே அங்கே வைத்தார்கள். இதெல்லாம் இவனுக்கு பேசக்கூடியது. முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த நாட்டோட வரலாறுல ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு பல கிராமங்களை எழுதி வைத்தார்கள். எப்படி எழுதி வச்சாங்க தெரியுமா? அந்த மக்களிடமிருந்து அந்த மன்னன் அதை விலை கொடுத்து வாங்கி அதை கோயிலுக்காக தானம் செய்தான். ரெக்கார்டு. எந்த கோயிலுக்கு எந்த மன்னன் ஒரு விஷயத்தை கொடுக்கிறானோ அவன் அதுக்கு காம்பன்சேட் பண்ணிட்டு அதை அந்த கோயிலுக்காக டெடிகேட் பண்ணான். ஆனா இதெல்லாம் பொது சொத்து தான். சிதம்பரம் நடராஜர் கோவில்ல ஆரம்பிச்சு இவனுக்கு சொல்லுவானுவ, இவ்வளவு சொத்து எதற்கு? அதை பண்றதுக்கு தான் அவர் கஸ்டடின்னா அந்த தீட்சிதர்கள் கையில கொடுத்தாங்க. அவன் அரசாங்க சொத்தை ஒன்றும் தூக்கி கொடுக்கல. இங்க இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சொத்து இது கத்தோலிக்க சபைக்கு சென்று விட்டால் அது யாருக்கு சொந்தம்? போப்புக்கு சொந்தம். ஏன் போப்புக்கு சொந்தம்? பிஷப்பு தான் அதுக்குள்ள இது. பிஷப் யாரு? Bishop is the representative of the pope.
bishop
யாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம நாட்டில் இருக்க, இப்போ சுருக்கமாக சொல்ல போயாச்சுன்னா வேற ஒரு நாட்டுக்குள்ள தூதராக நம்ம ஊர்ல ஒருத்தர் இருப்பார், ஹை கமிஷனராக.
ஒருத்தர் இருப்பார்.
இப்போ ஒரு பிஷப்புங்கக்கூடியவர் அந்த போப்புக்குள்ள ஒரு ஹை கமிஷனர் மாதிரி, அதாவது வேட்டிக்கன் ஸ்டேட்டோட ஒரு ஹை கமிஷனர் மாதிரி.
மிஷனர்.
அப்ப நம்ம நாட்டு சொத்து, நம்ம நாட்டில் மதமாற்றப்பட்டவர்கள், நம்ம நாட்டு மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்தாபனம், அது இன்னைக்கு வெளிநாட்டுக்காரன் கண்ட்ரோல்ல போயிருக்கு. அதுக்குள்ள போய் நான் தானையா கொடுத்தேன், நான் அங்கவே பிரார்த்தனை பண்ணணுமேனு ஒருத்தன் கேட்டாச்சுன்னா நான் ஆள் அனுப்பி பேசிட்டு கொடுக்குறேன்னா என்ன அர்த்தம்? வேட்டிக்கன்ல இருக்கக்கூடியவர்கள் அனுமதி கொடுத்தால் நீ போகலாம். என்ன ஒரு அயோக்கியத்தனம் பாருங்க. அதனால என் வேண்டுகோள், நீங்கள்லாம் ஹிந்து மதத்துக்கு வாங்க.
ஏன் கலெக்டர்கிட்ட போய் நான் திருப்பி உங்களை தான் அவன் விரட்டி விட்டு விட்டான்ல, அப்புறம் அங்கேயே போகணும்னு நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? சந்தோஷமாக தாய் மதம் பாருங்கள். இங்கே உங்களுக்கு இந்த மாதிரியான கஷ்டம் எல்லாம் இருக்காது. நீங்களே கோவில் கட்டிக்கலாம், உங்கள் கோயிலில் நீங்களே பூசாரியாக இருக்கலாம், உங்கள் கோயிலுக்குள்ள விஷயத்தை நீங்களே முடிவு செய்யலாம். நீங்கள் வேட்டிக்கன் பாதிரியார்ட்ட போய் தொங்க வேண்டிய அவசியம் என்பது உங்களுக்கு இருக்காது. மண்ணின் சமயத்துக்கு திரும்புங்கள். ஆனால் இவ்வளவு பிரச்சனை நடந்தது, கோர்ட்டில் கேஸை போட்டு வந்து இது ஏதாவது ஒன்று ஹைலைட் ஆச்சா இந்த நாட்டில்?
இல்லை.
ஆனால் ஃபேஸ்புக்கில் எவனாவது ஒன்றை போட்டாச்சுன்னா உடனே அங்கே போய் அரசாங்கம் போய் பிடுங்க போகுது ஹிந்து சொத்துன்னா. இவ்வளவு விஷயம் நடந்து எந்த நடவடிக்கையும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஊரும் கலெக்டரை போய் கேரோ பண்ணதுக்கு அப்புறம் கூட பேசி அனுப்பி வைக்கப்பட்டார்கள், அதுக்கு இன்னும் முடிவு கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டில் ஒரு ஜில்லா கலெக்டர் கூட நடவடிக்கை எடுக்க முடியாது சர்ச்சுக்கு மேலே. So church is even supreme than the district magistrate. இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இல்லை, காஞ்சிபுரத்தில்.
காஞ்சிபுரம்.
அப்போ அங்கெல்லாம் எப்படி இருக்கும்னு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க. எந்த அளவு டிஸ்கிரிமினேஷனை இந்த கிறிஸ்தவ மதம் பரப்புகிறது, எந்த அளவு சொந்த மக்களின் உரிமையை அவங்க சவிட்டி மிதிச்சு அதிலிருந்து லாபம் சம்பாதிக்கிறாங்க. மூணாவது, நீ வந்தாவா வராட்டா போ, நான் உன்னை உள்ளே ஏற்ற மாட்டேன். நான் கேட்குறேன், இப்போ ஒரு ஆளை ஒரு வழிபாட்டு தலத்துக்குள்ளே ஏற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ தீண்டாமை தானே?
கண்டிப்பாக.
ஏன் அப்போ தீண்டாமை தடுப்பு சட்டம் இங்கே பாயலாமே? நான் ஆசைப்படுறேன் ஒரு எச்சு இலையில உருளணும்னு நான் ஆசைப்படுறேன். என்னை உருளுன்னு ஒரு வயலும் நிர்பந்தப்படுத்தலை. ஆனால் நான் பண்ணக்கூடாதான், ஏன்னா அது வந்து மற்ற சுய கௌரவத்துக்கு விரோதமானதான். ஏன்டா இப்போ அவன் சொத்துக்குள்ள அவனே உள்ளே ஏறக்கூடாதுங்கிறானே, அப்போ இந்த சுய கௌரவம் மண்ணாங்கட்டி இங்கே பொருந்தாத? பொருந்தணும் இல்லை.
நிச்சயமாக.
இப்போ இந்த நீதிபதிகள்லாம் எங்கே போனாங்கன்னு நமக்கு தெரியல. எந்த நேரத்தில் வந்து இந்த சோஷியல் எக்ஸ்க்ளூஷன்
ம்.
இப்படியெல்லாம் பேசியாச்சுன்னு அவன் புட்சாலின்னு நினப்பு. இந்த மாதிரி எவ்வளவோ எக்ஸ்க்ளூஷன் இன்க்ளூஷனுக்கெல்லாம் நம்ம வந்து எழுதியிருக்கோம் தொழிலில். இப்போ அந்த எக்ஸ்க்ளூஷன் எல்லாம் இப்போ இதுக்கு நீங்கள் ஏன் அப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க? How really churches excluding the common clergy from the system, how spiritual leaders are misusing their position to exclude a common man from the decision making process of a community. தலைப்புல எழுதுங்களேன். இந்த கிறிஸ்தவ ஸ்டடீஸ்னு ஏதோ ஒன்று வச்சிருக்காங்கல்ல, எப்படி மதம் மாற்றணும்னு சொல்லி நடத்துறாங்கல்ல ப்ரோக்ராம்.
ஆமா. கண்டிப்பா.
ஏன்டா இந்த மாதிரி உள்ளதுல நடத்துங்களேன் பத்து ப்ரோக்ராம். சொன்ன சோஷியல் எக்ஸ்க்ளூஷன் அண்ட் இன்க்ளூஷன், இதுக்கு தனி டிபார்ட்மெண்ட் வச்சிருப்பான். எழுது சோஷியல் எக்ஸ்க்ளூஷனுக்கு ஏதோ டாபிக் இருக்கு, இந்த எக்ஸ்க்ளூஷன் அந்த கஞ்ச நிலையான ஒருத்தர் உண்டு, அவர் இப்போ வந்து பேச வேண்டியதுதானே இதை பற்றி. இந்த எக்ஸ்க்ளூஷனை பற்றி அடிக்கடி இந்த ஆர்டிக்கிளுக்கு இடம் கொடுக்கக்கூடியவர் அந்த அந்த ஒரு வெளிநாட்டுக்காரர், அவர் பேர் என்ன, ராம்.
ராம், ஹிந்து ராம்.
ஆ அவர் இப்போ இதை பற்றி எழுதலாமே.
ம்
அதனால் எப்படி வக்ஃப் என்ற ஒரு போர்டை வைத்து ஒரு சிலர் கொள்ளையடித்தார்களோ அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் என்பதை இந்த கத்தோலிக்கர்கள் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டயோசஸ்ங்கக்கூடிய பேரில் இங்கேயும் இதே மாதிரியான கொள்ளையடிப்பு தான் நடக்குது. சாமானிய கிறிஸ்தவனுக்கு துரோகம் இழைக்கப்படுகிறது, அவனுக்குள்ள அடிப்படை உரிமை படிக்க பறிக்கப்படுகிறது. ஏன் இப்போ அவனுக்குள்ள வழிபாட்டு உரிமையை தடுத்தது யாரு? நீங்க தானே வழிபாட்டு உரிமையை தராம அங்கே போய் அவனுக்கு ஏதோ அவன் ஏதோ பிரார்த்தனை பண்ணணும்னு போற, நீ சர்ச்சை மூடி வைக்கிற. இப்போ அவன் வழிபாட்டு உரிமை தடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? அப்போ வழிபாட்டு உரிமை தடுக்கப்பட்டிருக்கிறது என்ற கோணத்தில் ஏன் இதுவரை யாரும் அதை பற்றி வாயை திறக்கலை? அதனால இந்த வழக்கு என்பது இந்த அடிப்படையிலும் பார்க்கப்பட வேண்டும். ஆனால் இப்போ கலெக்டர் வந்து லோக்கல் எஸ்ஐ அதை பார்த்துப்பார் அப்படின்னா சாதாரண மக்கள் எதிர்பக்கம் இருக்கிறது யாரு? வேட்டிக்கனின் தூதர்.
ம்
ஒரு எஸ்ஐ எங்கனவே பஞ்சாயத்து பண்ணுவார்? வேட்டிக்கன் தூதர்கிட்ட ஐயா நீங்கள் பண்ணுறது தப்புன்னு ஒரு எஸ்ஐயால் பேச முடியுமா? அது வந்து சாதாரண அன்னாடம் கட்சி மக்களுக்கு எதிராக. அப்போ இந்த கலெக்டர் அவருக்குள்ள ரெஸ்பான்சிபிலிட்டியை முதல்ல
கண்டிப்பா.
கழட்டி விட்டார். ரெண்டாவது, மிரட்டி இந்த மக்களை வழிக்கு கொண்டு வருவதற்கு கிறிஸ்தவர்களுக்கு ஏதுவான ஒரு வார்த்தையை சொல்லி இன்னைக்கு பிரச்சனையை முடிச்சு வச்சிருக்காரு. அப்போ கிறிஸ்தவர்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னா முதல்ல நீங்கள் கிறிஸ்தவ மதத்தை விட்டு வெளியில வந்தால் தான் உங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க.